இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து காலையில் சாப்பிட்றதில்ல, கேட்டால் நேரம் இல்லை, நம்ம அவசரமாக கிளம்பி போகிறோம், வண்டி வந்துருச்சு அப்படின்னு. அரசு வந்து காலையில் குழந்தைகள் ஓரளவுக்கேனும் வலுவாக சாப்பிட்டுட்டு வந்தால் தான் கொஞ்சம் அவர்களுடைய படிப்பு அறிவாற்றல் நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் பல நிதி நெருக்கடிகளுக்கு இடையிலையும் ஒரு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏன் காலை உணவு மிகச்சிறப்பாக இருக்கணும்? அந்த காலை உணவு எப்படி இருக்க வேண்டும்? நம்ம வந்து காலையில் வந்து ரொட்டியில் வந்து இதை தடவி, நகர்ப்புறங்களில் பூரா பார்த்தீங்கன்னா ரொட்டியில் வெண்ணெயை தடவி சாப்பிட்டுட்டு போகிறது, இல்லைன்னா ஃப்ளேக்ஸ் வாங்கி பாலை ஊற்றி குடிச்சிட்டு போகிறத ஒரு பெரிய ஒரு நாகரிக வழக்காகவும், அது இல்லைன்னா ஒரு ஆரோக்கிய விழுமியமாக நினச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் காலகாலமாக காலை உணவுக்காக பல்வேறு தமிழரினுடைய வழக்கு முறைகளில் பல சிறுதானியங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண பொங்கல் செய்கிறதுல திணையரிசியில் பொங்கல் செய்து காலை உணவாக குழந்தைகளுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. கம்புல கம்பஞ்சோறு எடுத்து கம்மங்கூழாக வந்து காலையில் எடுக்க சொல்லி கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லியவோ தோசையவோ எடுத்து சொல்கிறார்கள்.